ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் மற்றும் ஜென்மநாதனாகிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்திலே சஞ்சரிக்கிறார். இந்த சிம்மத்திலே சஞ்சரிக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் நின்ற நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம், சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த சுக்கிரன் சாரம் அப்படிங்கிறது இரண்டு ஏழு குடைய சுக்கிரன், அதாவது இரண்டாம் இடமான ரிஷபம் மற்றும் ஏழாம் இடமான துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று நிற்கிறார். அப்போது உங்களுக்கு இந்த மாதத்திலே மனக்கவலை இருக்காது, மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். மனக்கவலைக்கு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது, மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியால் சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்திலே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது கருத்து வேறுபாடு, அதனால் இருக்கக்கூடிய சஞ்ச சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் எல்லாமே மாறி ஒன்றிணையக்கூடிய ஒரு யோக பலனை தரப்போகிறது. தன ஸ்தானம் என்கிறதுனால தன வரவுக்கு குறைவு இருக்காது. தன வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலே தன வரவு இருக்கும். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏழின் அதிபதியின் சாரமாக இருக்கிறதுனால கலத்திரஸ்தானம் ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே மனைவியின் ஆதிக்கம் அதிக அளவில் இருக்கும். பெண்களால் உங்களுக்கு ஆதரவு, ஆதாயம் போன்றவை பெருகும். பெண்களால் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவ உருவாகக்கூடிய அமைப்பு இருக்குது. இதே வந்து கலத்திரம் என்று சொல்வதனாலே ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும், அவர்களால் தனவரவு, உங்களுடைய மனைவியால் கணவனால் தனவரவு கூடக்கூடிய அமைப்பு, அவர்களுக்கு சுக்கிரன் யோக பலன் தரப்போகிறார். அதாவது கலத்திரத்திற்கு சுக்கிரனால் யோகம், கணவனுக்கு மனைவியால் யோகம், மனைவிக்கு கணவனால் யோகம் போன்ற நல்ல யோக அமைப்பை தரும். மேலும் வழக்கு விவகாரங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். இந்த ஏழாம் இடம்னாலே வழக்கு விவகாரங்கள் என்ற அமைப்பு. இந்த வழக்கு விவகாரங்கள் உங்களை இதுவரைக்கும் தேடி வந்துட்டு இருந்தது. அந்த வழக்கு விவகாரங்கள் வந்து இல்லாமல் போயிடும். இது வரைக்கும் இருந்த வழக்குகள், பிரச்சனைகள், அது தேடி வந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தேடி சென்று வர வைத்து கொண்ட பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்தும் சரியாகக்கூடிய அமைப்பு. பிரச்சனைகள் உங்களை தேடி வராமல் உங்களை விட்டு விலகக்கூடிய யோக பலன் இது எல்லாமே தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த போகம் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது, பிரயாணங்கள் செய்வது. இந்த பிரயாணங்கள் வந்து ஒரு குதூகல பிரயம பிரயாணமாக, அதாவது சுற்றுலா பிரயாணமாக அல்லது ஒரு நல்ல நிகழ்ச்சிகளிலே விசேஷ காரியங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய பிரயாணமாகவும் அமையும். அதுவும் நீங்கள் குடும்பத்துடன் சென்று வரக்கூடிய நல்ல பிரயாணங்களாகவும் அமையும். அதே நேரத்தில் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சுக்கிரன் இருக்கிறதுனால உங்கள் வாக்கிலே ஒரு இனிமை இருக்கும், உங்கள் வார்த்தைகளிலே ஒரு அழகு இருக்கும். அப்போது நீங்கள் பேச்சிலேயே அடுத்தவங்களை ஈஸியாக கவர்ந்து உங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய யோக பலனையும் தரும். அதாவது தேவையில்லாத கோபங்கள் இருந்தவர்களுக்கு அந்த கோபங்கள் மாறும். உங்கள் ராசி அதிபதியே கோபத்தை தரக்கூடியவர் தான் என்றாலும் கூட அந்த கோபங்கள் மாறும், கோபம் இருக்காது. அதாவது எதிர்த்து பேசுவது, மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது போன்ற அமைப்புகளிலே இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த மறுத்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது, இந்த கோபம் இதெல்லாமே சுத்தமாக இருக்காது. ஒரு நல்ல இனிமையான பேச்சினால் காரியம் சாதிக்கக்கூடிய அமைப்புகளையும் தரும். மேலும் மூன்றின் அதிபதி புதன் நான்காம் இடத்துல பகையில் இருக்கார். நான்காம் இடத்துல பகையில் இருந்தாலும் அவர் சுயசாரம் வாங்கியிருக்கிறார், சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இப்போது சூரியன் வந்து பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போது சனி சாரம்ங்கிறது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறார். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியான குருவின் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போது உங்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்ல சொல்லக்கூடிய இடத்திலே சூரியன் புதன் இணைவு, புதன் பகை. அப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சுகஸ்தானத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதாவது உடல்நல கோளாறுகள், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வண்டி வாகனங்களிலே சிறு சிறு பிரச்சனைகள், அதற்கான விரய செலவுகள் போன்றவை சந்திக்க நேரிடும். அதாவது விரயம் அப்படின்னா கண்டிப்பாக விரயங்கள் இருக்கும். அதே நேரத்தில் இந்த சூரியன் வந்து சுகஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஐந்தாம் இடத்திலே கேது நிற்கிறாரு. ஐந்தாம் இடத்திலே கேது நின்று அந்த ஸ்தானாதிபதி கேது நின்ற ஸ்தானாதிபதி பனிரெண்டிலே மறைவு, அதாவது கேதுக்கு பனிரெண்டிலே மறைவு பெற்று நிற்கிறதுனால விரயங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்திலே நீங்கள் சந்திக்க நேரிடும். அந்த விரயங்கள் எப்படி விரயங்களாக மாற்றிக்கொள்வதுனா சுக விரயமாக சுப விரயமாக மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாம். அப்படி ஒரு காரியத்தில் இறங்கினாலும் சரி, எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அதாவது அந்த முடிவு வந்து உங்களுக்கு நற்சிந்தனையை கொடுக்கக்கூடிய நல்ல முடிவாக இருக்காது. நல்ல சிந்தனையினால் ஏற்பட்ட, நல்ல மனோதிடத்தினால் ஏற்பட்ட ஒரு முடிவாக இருக்காது. அது வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா தவறான முடிவை எடுத்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அப்போது நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் தடுமாற செய்யக்கூடிய அமைப்பை காட்டுது. கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு குடையவன் சுகஸ்தானத்தில் இருக்கிறான். ஆறாம் இடம்னாலே ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ருணரோக சத்ரு அப்படின்னாலே எதிரிகளால் பிரச்சனைகள் வரக்கூடும். இந்த எதிரிகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த எதிரி பிரச்சனை, எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இவை அனைத்திலிருந்தும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மூணாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த குரு பகவான் மூன்றில் நின்ற குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து ஐந்தாம் இடத்தை ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார், கலத்திரஸ்தானத்தை. அதெல்லாம் சுகமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆறின் அதிபதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த புதன் அங்கே இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தோல் சம்பந்தமான வியாதிகள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த தோல் சம்பந்தமான தேமல், சொறி, சிரங்கு இது மாதிரியான சில அமைப்புகளை காட்டும். ஆனால் அது எல்லாமே புதன் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தை விட்டு ஐந்தாம் இடமான அந்த சிம்மத்திற்கு சஞ்சரிக்கும் காலம் வரை இந்த பாதிப்புகள் இருக்கும். ஆனால் நீங்கள் என்னதான் போய் ஒரு ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணாலும் சரி, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, மருந்துகள் யூஸ் பண்ணி, மாத்திரை யூஸ் பண்ணி, டானிக் யூஸ் பண்ணாலும் அது வந்து சரியாவதற்கான அமைப்பை தராது. நீங்கள் அப்படியே விட்டாலே உங்களுக்கு இந்த ஒரு மாத காலத்திற்கு அப்புறம் எல்லாமே சரியாயிடும். இந்த புதன் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உடல் உபாதைகளை தரக்கூடிய அமைப்பை தரும். இந்த எதிரி தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனையால் கொஞ்சம் அவதிப்படக்கூடிய அமைப்பையும் தரும். இது எல்லாமே இந்த ஆறின் அதிபதி சுகஸ்தானத்தில் இருந்த அமைப்பினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய், விருச்சிகத்தின் அதிபதி, அவர் சுக உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் தேடி வந்ததெல்லாமே சரியாகும். அதாவது பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. அதே நேரத்தில் தீராத மனக்கவலை ஒன்று இருந்தவர்களுக்கு அந்த தீராத க மனக்கவலைகள் மாறக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பிரயாணத்திலே சிறு சிறு தடங்கல்கள், தாமதங்கள், காரிய தடங்கள், காரிய தடை, காரிய தாமதத்தை அனுபவித்தவர்கள் அனைவருக்கும் இந்த காரிய தடை, தாமதம், தடங்கள் அனைத்துமே சரியாகக்கூடிய யோக பலனையும் தரும்.
மேலும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் மற்றும் ராகு இந்த இருவரும் இணைவு பெற்று கும்பத்தில் நின்று யோக பலனை தருகிறார். அந்த லாபத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மேன்மை, லாப மேன்மை இருக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். தொழிலிலே வியாபார விருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விஸ்தீரணம், தொழில் விஸ்தீரணம் போன்றவை ஏற்படும். இதே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடிய நல்ல யோக பலன் தரும். இந்த சனி பகவான் பதினொன்னில் இருப்பது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுது. ராகுவும் அதே தான். ராகுவுக்கும் சனிக்கும் இந்த இன் இரண்டு கிரகங்களுக்குமே உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பதினொன்றாம் பாவம். இந்த பதினொன்றாம் பாவம் மூத்த சகோதர ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம் ரெண்டுக்குமே எந்த குறைவும் இருக்காது, லாபத்துக்கு குறைவாக இருக்காது. பெண்கள் வருமானம் அதிகரிக்கும், பெண்களுக்கு அதிகமான வருமானங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் ஒரு விளையாட்டு போட்டிகளிலே கலந்து கொள்வது, போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி பெறுவது, விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கும். விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைத்து விவசாயத்திலே வரக்கூடிய மகசூலுக்கு நல்ல விலை கிடைத்து லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த தொழில் செய்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் எள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த என்ன சொல்லுவாங்கன்னா இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களும், இந்த பழைய பொருட்களை வாங்கி விற்பது, இந்த பழைய பொருட்களுக்கு வந்து முதலீடு செய்வது, மேலும் இந்த சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை விற்பனை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் இந்த அடிமட்ட வேலைகள் என்று செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அதாவது சுத்தப்படுத்தும் வேலை செய்பவர்கள், மேலும் வந்து அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரும். அரசு உத்தியோகம் வேலை செய்பவர்கள் மற்றும் இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வேலைகள்னா அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், அழகு நிலையம் நடத்துபவர்கள், இது மாதிரியான தொழிலிலே ஈடுபடுபவர்கள், கால்நடை வளர்ப்பு விற்பனையிலே ஈடுபடுபவர்கள், விவசாயிகள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல யோக பலன்கள் இந்த மாதத்திலே உண்டு. இந்த ஆடி மாதம்னாலே சொல்லுவாங்க ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு. அது மாதிரி இந்த ஆடி மாதத்திலே நீங்கள் விதைப்பது மற்றும் விவசாயம் செய்வதற்கு நல்ல யோகமான காலம். நீங்கள் இந்த காலகட்டத்திலே விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனும் லாபமும் கிடைக்கப்பெறும். வெளிநாட்டு பிரயாணம் என்று சொல்லக்கூடிய பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளிநாட்டுக்கு நீங்கள் தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அல்லது உத்தியோகம் ரீதியாகவோ வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு யோக பலனையும் காட்டுகிறது. இந்த மாதம் ஆடி மாதம் மேசம் ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக பலன் தரக்கூடிய மாதமாக அமைகிறது.
இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.